தேவி அந்த அறுபது விதமான கோபம் கொண்ட தூர்வாசவர் ஆனவர் அவர் என்ன கேட்க போகின்றார், அவர் என்ன பார்க்க போகின்றார் அப்படி என்று கேட்காமல் படிக்க என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி அத்தனை பணிவிட வேலையும் செய்து கொண்டிருந்தது.
ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆ தேவி தூர்வாச ரிஷி என்ன மனதில் நினைக்கிறாரோ அதையெல்லாம் இவங்க செய்யறாங்க.
ஆமாம் ஆமாம், அவர் கேட்பதற்கு முன்பாகவே என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி அனைத்து பணிவிட வேலையும் செய்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ பூ வேணும்னு நினைச்சா பூ கொடுக்குறாங்க, தண்ணி வேணும்னு நினைச்சா தண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம், வாய் திறந்து கேட்பது கிடையாது துருவாசர்.
கேட்பது கிடையாது.
ஏன்னா அவர் அறுபது முழம் கோபம் கொண்ட
ஆமா
கோபம் கொண்ட தூர்வாசர்.
ஆமா.
யார் ஒருவர் அவரிடத்தை சாபத்தை தான் பெற்றவரை தவிர லாபத்தை பெற்றவர் கிடையாது,
ஆ தவிர அவரிடத்தில் பணிவிடை செய்து யாரும் லாபம் பெறவில்லை.
லாபத்தை பெற்றது கிடையாது.
ஆ
அதை போல் என் தாயாக குந்தமாதேவி அந்த சின்ன சிறு வயதிலே அப்பொழுது அத்தனை பணிவிடைகளையும் செய்து கொண்டு வந்தது.
ஆ செய்து கொண்டிருந்தார்.
செய்த உடனே அப்பொழுது அந்த பணிவிடைகள் எல்லாம் முடிந்துவிட்டு அந்த ஆறு மாத காலமாக அந்த துருவமடத்தை தேடி வரக்கூடிய தூர்வாசரானவர் நான் என்னுடைய இதிகாசம் போக வேண்டும் அப்படி என்று என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவியை பார்த்து, அம்மா, இது நாள் வரைக்கும் எனக்கு நீ பணிவிட வேலையை செய்து கொண்டு வந்தாயே, இது நாள் வரைக்கும் எந்த ஒரு தவறும் செய்தது கிடையாது.
ஆ ஆ பார்த்து, ஆமா ஆமா,
நீ எத்தனையோ எனக்கு பேர்கள் பணிவிட வேலை செய்தார்கள், இதை போல எனக்கு செய்தது கிடையாது. அதனால் உன்னுடைய கரத்தை நீட்டு
உன்னுடைய கருத்தை இட்டு பார்க்கலாம்
அப்படி என்று பார்க்கலாம் அப்படி என்று தூர்வாசர் கேட்டார்.
கேட்டு
என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி அப்பொழுது இடது கரத்தை நீட்டியது.
ஆ நீட்டியது.
நீட்டின உடனே அப்பொழுது அந்த தூர்வாசர் பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
அடாடா, இப்பேற்பட்ட இந்த சின்ன சிறு வயதிலே இவ்வளவு அழகாக பணிவிடை வேலை செய்து கொண்டு வந்ததே, இதோடைய வாழ்க்கையே வீணா போய்விடும் போல் இருக்கின்றதே அப்படி என்று கட்டின ஆடவனால் உனக்கு சுகம் என்பது கிடையாது, பின்னாடி உன்னுடைய வாழ்க்கை வம்சமே கிடையாது அப்படி என்ற அந்த தூர்வாசர் ஆனவர் பார்த்தார்.
ஆமா பார்த்தார்.
பார்த்த உடனே, அம்மா, இது நாள் வரைக்கும் எனக்கு பணிவிடை வேலை செய்து கொண்டு வந்தாயே, இந்த ஐந்து மணிகளை உத்தரித்துக் கொடுக்கின்றேன், உனக்கு தேவைப்படக்கூடிய நேரத்திலே பயன்படுத்திக் கொள் அப்படி என்று அந்த தூர்வாசவர் ஆனவர் அந்த ஐந்து மணிகளை ஓதி கொடுத்து விட்டார்.
ஆ ஆமா ஆ ஆ
ஓதி கொடுத்து விட்டு அவர் இதிகாசம் அவர் சென்று விட்டார்.
அவர் இலாசு போய்விட்டார்.
அவர் சென்று விட்டார்.
ஆஹா
அப்படி சென்ற உடனே என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவியானது அந்த சின்ன சிறு வயதிலே அந்த சின்ன சிறு வயதிலே இரவில் வராத ஆள் யாரு?
ஆ ஆ இரவிலே வராதாலும் சூரியன் சொல்லுவாங்க. சூரியன் வர மாட்டான்.
இரவில் வராத ஆளு சூரிய பகவான்.
சூரியன் தான்
கரெக்டா தான் விடு.
சூரியன் தான்.
சூரிய பகவான் இரவில் வராத ஆளு சூரிய பகவான். அப்பொழுது அந்த சூரிய என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி அந்த இரவு நேரத்தில் இந்த சூரிய பகவான் எனக்கு வர வேண்டும், இந்த இரவு நேரத்தில் அந்த தூர்வாசர் கொடுத்த மந்திரம் இது உண்மையா இது பொய்யா அப்படி என்று உச்சரித்து பார்க்க வேண்டும் அப்படி என்று இரவு நேரத்தில் உச்சரித்த உடனே அந்த சூரிய பகவானானவனை நினைத்து ஒரு மணியாளை எடுத்து போட்டு விட்டது.
தேவி ஆ வர வேண்டும். ஆ ஆ ஆ ஆமா சோதனை பார்க்க வேண்டும். நேரத்தில் உடனே ஆ போட்டு விட்டது.
போட்ட உடனே அப்பொழுது சூரிய பகவானானவர் அப்படியே கட்டி இழுத்து போட்டு வந்து என் தாயான குந்தமாதேவிடத்துல தெரிவித்து வந்து விட்டார்.
அந்த மந்திர சக்தி அழுது இழுத்து கொண்டு வந்து விட்டது.
இழுத்து கொண்டு வந்து விட்டது. அப்பொழுது பார்த்த உடனே என் தாயான குந்தமாதேவி சின்ன சிறு வயதிலே நான் தெரியாத தனமா அந்த சூரிய பகவான் வந்த உடனே என் தாயான குந்தமாதேவி அழுது கொண்டிருக்கின்றது. அழுத உடனே அந்த சூரிய பகவானானவர், நான் வந்த வேலை வீணாக போகக்கூடாது அப்பா, நானும் சின்ன சிறு வயது, நான் அறியாத வயசு, தெரியாத வண்ணமாக ஏதோ நான் செய்து விட்டேன், என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் தாயான குந்தமாதேவி அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற நேரத்துல அந்த சூரிய பகவானானவர், நான் வந்த வேலை வீணா போகக்கூடாது அப்படி என்று ஒரு நாகாஸ்திரப்பட்டை ஒரு நாகாஸ்திரப்பட்டை எடுத்துக்கொண்டு வந்து என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி மீது அப்படியே போர்த்திய உடனே அந்த மங்கை பருவம் குமரி பருவமாக இருந்தது, மங்கை பருவமாக இருந்தது மடந்த பருவமாக ஆக்கி மடந்த பருவமாக ஆக்கி அந்த மூன்றே முக்கால் நாழிகை ரிஷிபண்டம் ராவு தகாமல் படிக்கு நான் குவா குவா என்று ஒரு குழந்தையாக செலுத்தி விட்டேன்.
வீணாக போகப்படாது. ஆமா, வயது, ஆமா, நேரத்திலே கூடாது. மாறிவிட்டது. ஆக்கி ஓ போ
தேவப்பண்ட ராசு அந்த ரிஷிபிண்டம்
ராவுதங்காது
ரிஷிபிண்டம் வேலை தங்காது.
ரிஷிபிண்ட ராவு தகாமல் படிக்கு அந்த மூன்றே முக்கால் நாழிகையிலே சேர்ந்த உடனே அப்பொழுது நான் குவா குவா என்று ஒரு குழந்தையாக பிறந்து விட்டேன். பிறந்த உடனே அப்பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி அந்த சின்ன சிறு அப்பொழுது அந்த தூர்வாசர் ஆண்டு வரக்கூடிய தூர்வாசரானவர் அவர் இதிகாசம் சென்று விட்டார்.
தேவி
எப்படி அந்த சின்ன சிறு வயதாகவே அந்த ஐந்து வயது குழந்தையாகவே ஆக்கிவிட்டு குமரி பருவமாக ஆக்கிவிட்டு அவர் இதிகாசம் சென்று விட்டார்.
போயிட்டா
அப்பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி இந்த சின்ன சிறு வயதிலே நாம் ஒரு குழந்தையை கையில பயன்படுத்திக் கொண்டு போனால் இந்த ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் நம்மளை கேவலமாக நினைப்பாரு, தூணு காரி வருவாங்களே அப்படி என்று என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி என்ன தெரியுமா நினைத்தது?
தேவி ஆமா கூடு காலி பண்ணுவாங்க. ஆமா, என்ன எடுத்தது?
அப்பொழுது அடி நின்றனையால் என்னை வெட்டி கொள்வேன் பெண்ணே, கண்ணே, அழகான ஒரு பேழை பெட்டியை செய்து அந்த தூர்வாசரே கொடுத்து விட்டார்.
செய்தி.
அந்த பேழை பெட்டியும் ஒரு நாக வஸ்திரத்தையும் கொடுத்து விட்டார்கள்.
ஆமா,
அப்பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமா தேவி அப்பொழுது அந்த பெட்டிக்குள்ள என்னை ஒரு குழந்தையாக வைத்து விட்டு அந்த நாகவஸ்திரத்தை மேலே போட்டு போட்டு அப்பொழுது என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமா தேவி என்ன தெரியுமா பண்ணது?
வைத்து விட்டு ஆ எது செய்தது?
அம்மா, இந்த ஆகாயம் ஒரு பெண்ணுதான், இந்த பூமாதேவி ஒரு பெண்ணுதான்,
ஆமா. ஆமா. கங்கையாரும் ஒரு பெண்ணு தான்.
இந்த கங்கையும் ஒரு பெண்ணுதான், இந்த மண்ணும் ஒரு பெண்ணுதான், நானும் ஒரு பெண்ணுதான்.
ஆமா. ஆமா.
நான் பெற்றெடுத்த இந்த குழந்தையை இந்த ஆற்றில் இருக்கின்றேன்.
குழந்தை ஆமா.
அதனால எப்படியாவது எங்கேயாவது போய் காசு சேர்க்க வேண்டும்.
என்றதாவது கரவர். ஆமா.
அப்புறம் என்ன தெரியுமா பண்ணுது?
ஆ.
நேராக அந்த ஆற்றினில் விட்டு விட்டாரடி பெண்ணே, என்ன பெண்ணே. அப்பொழுது நேராக ஆற்றினில் என்னை விட்டு விட்டார்கள்.
பாக்குறீங்க?
அப்பொழுது அந்த அந்த நதி நான் தெரியுமா நதி?
ஆ, எந்த நதி?
அந்த ஆற்றை விட்டா பாரு, அந்த நதிக்கு பேரு சிந்து நதி.
சிந்து நதி.
நதி அந்த சிந்து நதியிலே அம்மா தாயே, இந்த நதியிலே நான் விட்டு விட்டேன்.
சிந்து வடநாட்டுல ஓடுது.
இது என் குழந்தை கிடையாது, இது உன் குழந்தை. எப்படியாவது எடுத்துக் கொண்டு போய் கரை சேர்க்க வேண்டும்.
தீரா இந்த ஆளு தோட்டலாம் நீ உங்க தான் கேட்டுக்கிற.
சொல்லு. சரி சொல்லுமா.
சரி, சூரிய பகவான் வந்து இந்த அவங்க அம்மாவுக்கு புள்ள கொடுத்ததா கூட இருக்கட்டும்.
ஆ, இருக்கட்டும்.
எப்படி ஏதோ மணியங்களை வச்சு ஏதோ அந்த அம்மா இந்த ராவு நேரத்துல வருவாரோ வரமாட்டாரோன்னு வச்சு நினைச்சதாவும் இருக்கட்டும்.
ஆமா ஆமா,
அவர் வந்து நேரம் அந்த அவங்க அம்மாவுக்கு புள்ள கொடுத்ததா கூட இருக்கட்டும்.
இருக்கட்டும்
சரி, அப்படியே புள்ள பிறந்ததாவும் இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
அந்த புள்ள பிறந்த புள்ள யாருக்கிட்ட இருக்கணும்?
ஆ, யாருக்கிட்ட இருக்கணும்? அம்மா அப்பா கிட்ட இருக்கணும்.
சரி, அம்மா அப்பா கிட்ட இருக்கணும்.
ஆமா.
பரவாயில்ல, தப்பு கரெக்டா சொல்ற.
ஆ, ஆமா
ஒரு தாய்கிட்ட இருக்கணும். அப்படி தாய்கிட்ட இல்லாம ஆத்துல விட்டதா கூட இருக்கட்டும்.
ஆமா
ஆத்துல எவ்வளோ சுயல் இருக்குது, எவ்வளோ அங்க அங்கே கல் சுத்து இருக்குது.
ஆமா ஆமா.
அதெல்லாம் போய் தப்பிச்சு அதை வெட்டி செய்யறோம். ரவ குடும்பம் ஹோட்டல் செஞ்சிருப்போம்.
செஞ்சிருப்பா. எங்க போற இடத்துல அப்படியே
அதுல ரவ தண்ணி குடும்பம் நொய்யாத இருந்திருக்கும். அங்கெல்லாம் இல்லாத டில்லி அஸ்தாவரம் எப்படி வச்சு கேளு.
ஏன் மகாராஜா
ம்?
இந்த பெஞ்சா போய்
தண்ணியில விட்டாங்க பொட்டி என்ற, அப்படி தண்ணியில பொட்டி விட்டா அது நேரம் அஸ்தாபுரத்துக்காக அவன் எப்படி போகும்?
ஆமா.
அது போற வழி எங்கன்னா மாட்டிக்காதான் ஒரு முள்ளுலயோ கல்லில மாட்டிக்கும், மண்ணுல போஞ்சிட்டு எதனா ஒண்ணு ஆயிடும்.
அதானே அயர்லாந்து எப்படி போகும்?
எப்படி கரெக்டா அங்க போச்சுன்னு சொல்றீங்க?
இப்ப அடிச்சு அந்த மாதிரி மழை அடிச்சிருந்தா எங்கன்னா மணலுக்கிறதுல போய் சொரின்னு இருக்குங்க.
சொல்லி தான் இருக்கும்.
சுந்தரா, என் தாயாக இருக்கக்கூடிய குந்தமாதேவி ஒரு கவச குண்டலமும் ஒரு ஆரமும் அந்த நாகவஸ்திரத்தை பட்டை போட்டாங்க பாரு.
ஆ தேவி. ஆ, ஆமா ஆமா.
இந்த கங்காதேவி யார் தெரியுமாங்க?
ஆ, யார் அவங்க? பாட்டி.
அவங்க எனக்கு பாட்டி.
ஓ,
அப்பேற்பட்ட பாட்டியானது இது நம்ம குழந்தையை நல்ல இடத்துல போய் சேர்க்க வேண்டும் அப்படி என்று அந்த கங்கா தேவியானது எந்த ஒரு குறையும் இல்லாமல் படிக்கு நேராக எங்க தெரியுமா?
ஆ, கேட்க வேண்டும் என்று. ஆ ஆ, பொட்டி போய். ஆ ஆ,
அதை அங்க என்ன தெரியுமா, அந்த நதியில போகும் பொழுது அங்க வருவது ஒரு தேர்ப்பாகனும்
ஆ தேர்ப்பாகணும்
ரதியினும் திருநாட்டிலும் தேர்ப்பாகன் இரண்டு பேர்களும் அந்த நதியில வந்து சாணபானம் செய்வது.
ஆ செய்வது வழக்கம்.
அப்பொழுது இந்த பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டு பெண்ணே என்ன கண்ணே பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டு பெண்ணே என்ன கண்ணே. அந்த பெட்டியை வருவதை தேர்ப்பாகனும் திருதுராட்டினும் அந்த நதிக்கு காலை மாலை வந்து சாணபானம் செய்வது வழக்கம்.
ஆ ஆ ஆ வந்து வழக்கம்.
சாணபானம் செய்த உடனே அதாவது அந்த திருதராட்டினக்கோ இரண்டு நேத்திரம் தெரியாது,
ஆ ஆ ஆ கண்ணு தெரியாது இல்லையா?
கண்ணு தெரியாது.
ஆஹா
அந்த தேர்ப்பாகனுக்கோ கண்கள் தெரியும்.
ஆ
அப்பொழுது கண்ணு தெரிந்தவன் என்ன தெரியுமா நினைத்தான், பெட்டி வருவது என்னது, பெட்டி என்னது?
ஆ பெட்டி என்னது அப்படின்னு கழுதை நீ சொல்றோம்.
கண்ணு தெரிந்தவன் சொன்னான்.
ஆ
கண்ணு தெரியாத திருடாரன் பெட்டிக்குள்ள இருப்பது என்னது அப்படி தெரிவித்தாரு.
ஆ ஆ
அப்பொழுது தெரிவித்த உடனே அவன் எதிர்பார்த்தாங்க, என்ன பிடித்து பெரிய
எதுனா ஒரு
பெண்ணே எந்த கண்ணே அப்பொழுது பிடித்து அந்த திருதிராட்டினானவன் அவர் அரண்மனைக்கு எடுத்துக் கொண்டு சென்றான்.
ஆ ஆ ஆ சென்றார்.
செல்லுகின்ற பொழுது அப்பொழுது அந்த
ஆ தேர்ப்பாக வளர்றீங்க.
தேர்ப்பாகத்தில் வளர்ந்து கொண்டிருந்தது.
ஆஹா ஆ ஆ ஆ தேர்ப்பாக வளர்ந்தீங்க.
வளர்ந்த உடனே திருதிராட்டினக்கோ அப்பொழுது தேர்ப்பாகத்தில் கொண்டு வளர்த்தார்.
ஆமா.
அப்பொழுது அவருக்கு ஒரு சாபம்
எப் அவர் தேர்ப்பாக வளை வளரும் போது
வளர்ந்து வருகின்ற பொழுது
வருகின்ற பொழுது அப்ப சின்ன சிறு குழந்தை குழந்தையாக இருக்கின்ற பொழுது அவருக்கு ஒரு சாபம்.
குழந்தை ஆ
எப்படி தெரியுமா?
ஆஹா ஆ
அந்த அஸ்தகோண முனிவர் கொடுத்த சாபம்.
அஸ்தவாதமாக கொடுத்த சாபம்
அவர் குற்றம்.
ஆமா,
திருவிழாட்ட மன்னனுக்கு
அஸ்தகோண முனிவர் திருதிராட்டினுக்கு கொடுத்த சாபம்.
சாபம்.
சாபத்தை கொடுத்த உடனே அவர் என்ன தெரியுமா சாபம்?
ஆ என்ன சாபம்?
ஒரு மனிதனுக்கு எத்தனை கபாலம்?
ஆ சொல்லுங்க சொல்லு.
ஒரு மனிதனுக்கு முப்பத்தி ரெண்டு கபாலம்.
ஆ சாப்பிடலாம்.
முப்பத்தி ரெண்டு கபாலம் சாப்பிடலாம்.
ஆஹா.
அந்த முப்பத்தி ரெண்டு கபாலத்தில் அந்த திருடு திரைக்கு ஒரு கபாலத்தை சாப்பிட்டால் மீதி எல்லாம் புழுவாக போகிறது சாபம்.
ஆ
அந்த அஷ்டகோண முனிவர் கொடுத்து விட்டார் சாபம், சாபத்தை கொடுத்து விட்டார்.
கொடுத்து விட்ட சாபம்.
அப்பொழுது அந்த முப்பத்தி ரெண்டு கலையமும் முப்பத்தி ரெண்டு பாகமா வைத்து அந்த திருதிரு ஆட்டிதனோ அதில் ஒரு ஒரு பிடி எடுத்து அவர் சாதம் புசிப்பது வழக்கம்.
ஆ ஆ வழக்கம்.
சாப்பிட்ட உடனே அந்த ஒரு பிடி சாபத்தை சாப்பிட்ட உடனே மீதி எல்லாம் புழுவா மாறிவிடும்.
ஆ புழுவ மாறிடும். ஆ
அப்பொழுது அந்த முப்பத்தி ரெண்டு கவலத்திலும் முப்பத்தி ரெண்டு புழுவாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த நேரத்திலே சின்ன சிறு வயதிலே நான் குழந்தையாக இருந்து முட்டி போட்டு அதை தட்டி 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 முட்டி கொண்டு போகிற பொழுது அந்த சாதத்தில் மீதிலே என் கரம் பட்டது.
இருந்து போட்டு
எப்படி என்னுடைய கரம் பட்ட உடனே அப்படியே கரம் பட்ட உடனே அந்த புழுவெல்லாம் சாதமாக மாறிவிட்டது.
ஆ விட்ட உடனே ஆ அடே அப்போ ஆ
உருவாக்காம சாதகம் மாறிச்சு.
ஆமா, புழுவெல்லாம் சாதமாக மாறிவிட்டது.
சாதமாக மாறிவிட்டது. ஆமா பார்த்தார்.
அப்போது திருநாட்டில் பார்த்தார், கள்ள புழுவை நீக்கிய கர்ணாபிஷேகம்,
ஆஹா, ஓஹோ,
ஆமா
கள்ள புழுவிய
நீக்கிய கண்ணமகாராஜன்
நீக்கிய கண்ண மகாராஜா என்று பேர் பெற்று
காரண பேரு பேர் வச்சார்.
வைத்தார். கர்ணாபிஷேகம் என்று பெயரை வைத்தார். வைகை நதியிலே சின்ன நதியில வந்ததுனால வசுவசேனா என்று ஒரு எனக்கு பெயர். புரியுதா? இந்த ஆயிரம் கவச குண்டிலே அப்பொழுது வந்து தானம் என்று கேட்க வந்தார். அந்த சின்ன சிறுவதிலே அந்த வந்து தேர்ப்பாளன் தூக்கும் பொழுது அந்த நேரத்தில் என் நம்மள தானம் தான் கேட்கிறார் என்று என் கழுத்தில் இருக்கக்கூடிய ஆரத்தை அப்படியே கைட்டு கொடுத்தேன். ஆதி முதல் அந்த வாரம் தெரிவித்து விட்டேன். எனக்கு நீ விடத்தாமல் தருவாயா?
குந்திரா வந்து தெரியும்
என்னம்மா
குந்திரா கறி உர்றி அம்மா,
விட மாட்டேன்.
உர்றி உர்றி அம்மா, நான் அவரை பார்க்கணும்டி.
ஏன் ஒண்ணும் எங்க போற இப்ப நீ? ஏன் அவரு தேர்ப்பாங்கம்மா?
இல்லடி உர்றி உர்றி.
அவர் தீண்ட கூடாதுமா, அவரை போகக்கூடாதுமா. மாடு சனிக்கு கிளம்பி.